إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நீங்கள் பேசும்போது சில வார்த்தைகளை கொண்டு அல்லாஹ்வை புகழுகின்றீர்கள், இதற்குரிய ஆதாரம் என்ன? குறிப்பிட்ட அல் குர்ஆனின் மூன்று வசனங்கள் இல்லாமல் இதே போன்று அல்லாஹ்வை புகழ்ந்து ஜும்மா உரைகள் நடாத்தலாமா? ரப்பிஷ்ரஹ்லி சதுரி வயஸ்ஸிர்லி அம்ரி என்ற பிரார்த்தனை, இதனையும் உரைகளின் போது நாம் சேர்த்துக் கொள்ளலாமா? இது பற்றி விளக்கம் தாருங்கள் என நண்பர் ஒருவர் ஒரு கேள்வியை தொடுத்திருக்கின்றார். அல்லாஹ்வை புகழுவதென்பது உயிரிலும் மேலான ஒட்டுமொத்த சுவன பாதையில் நடப்பது எப்படி என்பதற்கு முன்னுதாரணமான நபி முஹம்மத் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் அல்லாஹ்வை புகழ்ந்து அவனை வாழ்த்துவதற்கென அந்த விடயத்திலும் அவர்களுடைய முன்மாதிரி காணப்படுகின்றது. இவ்வாறு அவர்கள் அல்லாஹ்வை புகழ்ந்து அவனை துதி செய்வதென்பது நான்கு தசாப்தங்களுக்கு மேலாக அந்த நபியின் சுன்னாவை படிக்கக்கூடிய நாம் கண்டறிந்த உண்மை. அல்லாஹ்வே அறிவிலே பூரணமானவன். நபியின் சுன்னாவை நாம் பார்க்கும்போது ஒரு முக்கிய ஒரு அம்சம் பற்றி கேள்வி தொடுக்கப்பட்டு பதிலளிக்கும் போது இங்கே நாம் கேள்விகளுக்கு பதில் வழங்குகின்ற போது எப்படி அல்லாஹ்வை புகழுகின்றோமோ இது நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய வழிமுறையாகும். சஹீஹ் முஸ்லிமிலே ஜும்மா என்ற ஏழாவது பாடத்தின் பதிமூன்றாவது தலைப்பின் கீழ் இவ்வாறு நாம் கேள்வி தொடுக்கப்பட்டு அதற்கு பதில் வழங்குகின்ற போது அல்லாஹ்வை புகழுகின்ற வார்த்தை. நபி அவர்களிடம் ஒரு மனிதர் வந்து ஒரு கேள்வி தொடுக்கின்றார். வைத்தியக்காரன் என்று பரப்பப்பட்ட நிலையில் அவர்களுக்கு வைத்தியம் செய்து குணப்படுத்தலாம் என்ற ஒரு நோக்கத்தில் வந்த மனிதர் நபியிடம் உங்களுக்கு நான் மருந்து செய்யட்டுமா என கேட்டபோது இப்போது நபி அவர்கள் இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு என்று எப்படி நாம் கேள்விகளுக்கு பதில் வழங்குகின்ற போது அல்லாஹ்வை புகழ ஆரம்பிக்கின்றோமோ, இது நபியிடம் இருந்து நாம் கற்றுக்கொண்ட இந்த முறைமையாகும். எனவே இதற்குரிய ஆதாரம் சஹீஹ் முஸ்லிமிலே ஜும்மா என்ற பாடத்தில் பதிமூன்றாவது தலைப்பின் கீழ் இந்த ஹதீஸ் காணப்படுகின்றது. அதே நேரத்தில் வெள்ளிக்கிழமை இது போன்ற ஹுத்பாக்கள், ஹுத்பா என்றால் உபதேசம், பிரசங்கம் என்பது கருத்தாகும். வெள்ளிக்கிழமை ஜுமாக்களில் அல்லாஹ்வை புகழுகின்ற நபியின் வழிமுறை சற்று வித்தியாசங்கள் இருக்கின்றன. அதிலே இன்னும் சில விடயங்களை நபி அவர்கள் சேர்த்திருக்கின்றார்கள். இது இன்னும் ஒரு முறையாகும். மூன்றாவது ஒரு விடயம், உலகிலே எமது ஏதேனும் ஒரு காரியத்தை நடாத்தும் போது, உதாரணமாக திருமண ஒப்பந்தத்தை எடுத்துக்கொள்ளலாம். இதனை ஹுத்பத்துல் ஹாஜா, தேவைகளுக்கான அதன் போது நாம் அல்லாஹ்வை புகழுகின்ற அந்த வழிமுறைகள் என்று இதற்கு பெயர் கூறப்படும். இதன் போதுதான் நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் யா அய்யுஹல்லதீன ஆமனு தக்குல்லாஹ ஹக்க துகாத்திஹ் என்ற வசனம் உட்பட இது போன்ற மூன்று அல் குர்ஆன் வசனத்தை நபி அவர்கள் ஓதினார்கள் என்றால், அது இந்த எமது தேவைகளை நிறைவேற்றுகின்ற போது திருமண ஒப்பந்தம் போன்ற நிகழ்வுகளிலே அப்போது அல்லாஹ்வை புகழும் போது இந்த மூன்று குர்ஆன் வசனங்களை பயன்படுத்தினார்கள். நாம் அறிந்த வரையில் இந்த மூன்று முறைமைகள் தான் உரைகளின் போது, உபதேசத்தின் போது, உடன்படிக்கைகளின் போது, இந்த சந்தர்ப்பங்களிலே நபி அவர்கள் அல்லாஹ்வை புகழுவதற்கு, பிரார்த்திப்பதற்கு அவர்கள் பயன்படுத்திய முறைமைகளாகும். எனவே இது நபியின் சுன்னாவாகும். இதுதான் உரைகளை ஆரம்பிப்பதற்கு மிகச்சிறந்த முன்னுதாரணமாகும். அதே நேரத்தில் ஒரு மனிதர் இது அல்லாத வார்த்தைகளை கொண்டு அல்லாஹ்வை புகழ்ந்தால் அது தவறில்லாத வரைக்கும் அதில் குற்றம் ஏதும் கிடையாது. இதற்கு நாம் சஹீஹ் முஸ்லிமிலே சஹீஹ் முஸ்லிமிலே ஒரு ஹதீஸை கொண்டு இந்த சட்டத்தை நாம் விளங்கிக் கொள்ளலாம். இதே ஜும்மா என்ற பாடத்தின் இதே பதிமூன்றாவது தலைப்பின் கீழ் இந்த ஹதீஸையும் நாம் பார்க்கலாம். ஒரு மனிதர் நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு முன்னால் உரையாற்றுகின்றார்கள். உரையாற்றும் போது நபி அவர்கள் அல்லாஹ்வை புகழுவதற்கு பயன்படுத்திய அந்த வார்த்தை முறைமைகளை விட்டுவிட்டு அதிலே சில வித்தியாசங்களோடு அதனை அவர் பயன்படுத்துகின்றார். அவர் எப்படி கூறுகின்றார் என்றால், மன்யுத்தி அல்லாஹ வ ரசூலஹு ஃபகத் ரஷத வ யஅஸிஹிமா ஃபகத் கவா, யார் அல்லாஹ்வின் தூதரையும் பின்பற்றி நடக்கின்றாரோ அவர் நேர்வழி அடைந்து விட்டார். அவ்விருவருக்கும் யார் மாறு செய்கின்றாரோ அவர் வழிகெட்டு விட்டார் என்ற வசனத்தை பயன்படுத்தினார். அப்போது நபி அவர்கள், உபதேசம் புரிகின்ற நீர் தவறான முறைமையை கடைபிடிக்கின்றீர், பிழை செய்து விட்டீர் என கூறிவிட்டு அந்த இருவருக்கும் யார் மாறு செய்கின்றாரோ என்பதற்கு பதிலாக அல்லாஹுக்கும் தூதருக்கும் யார் மாறு செய்கின்றாரோ என்று பயன்படுத்துவீராக என வழிகாட்டினார்கள். எனவே இந்த ஹதீஸில் இருந்து உரைகளை ஆரம்பிக்கின்ற நாம் மேலே சொன்ன அந்த மூன்று விதங்கள், அதனை கடந்து தமது வார்த்தைகளை கொண்டு தவறில்லாமல் ஒருவர் அல்லாஹ்வை புகழுகின்றார் என்றால் அதில் குற்றம் கிடையாது. ஆனால் அவர் செய்வது நபி வழியா என கேட்டால் அப்படி கிடையாது. நபியின் சுன்னாவை பின்பற்றிய அந்த நன்மையை நாம் பெற முடியாது. எனவே இவ்வாறு நபி அவர்கள் அல்லாஹ்வை புகழுகின்ற அவர்களுக்கு என ஒரு முறைமை இருந்தது. முக்கியமான சந்தர்ப்பங்களிலே கேள்விகள் தொடுக்கப்பட்டு பதில் வழங்குகின்ற போது அங்கே ஒரு விதத்தை கடைபிடித்தார்கள். வெள்ளிக்கிழமை ஜும்மா பிரசங்கம் போன்றவற்றிலே ஒரு முறைமையை கடைபிடித்தார்கள். மக்களுக்கிடையிலான திருமண ஒப்பந்தம் போன்ற இந்த நிகழ்வுகளின் போது ஒரு முறையை கடைபிடித்தார்கள். இவ்வாறு மூன்று முறைமைகள் இருக்கின்றன. இதிலே தவறான பிழையான முறைமைகள் இல்லாமல் தாமாக விரும்பி அல்லாஹ்வை புகழுகின்ற வார்த்தைகளை பயன்படுத்தலாமா என்றால் அதிலும் குற்றம் கிடையாது. அந்த வகையில் ரப்பி ஷஹ்லி சத்ரி வயஸ்ஸிர்லி அம்ரி என்ற பிரார்த்தனையை ஒருவர் இதுபோன்று ஆரம்பத்திலே அவர் இணைத்துக் கொண்டால் அது குற்றம் கிடையாது. ஆனால் அது சுன்னாவா என கேட்டால் அப்படி கிடையாது. அதே போன்றுதான் மிக முக்கிய விடயம், இவ்வாறு உரைகளை ஆரம்பிக்கும் போது நபி மீது சலவாத்து கூறுவதென்பது. இது நிச்சயமாக நபி அவர்கள் எந்த ஒரு இடத்திலும் கற்றுத்தந்த வழிமுறை கிடையாது. ஒரு சில மதுஹபுகளிலே அந்த நபி மீதான சலவாத் இல்லை என்றால் ஜும்மா பிரசங்கமே செல்லுபடியாகாது என கூறும் அளவிற்கு அந்த விடயத்தில் அறிவீனம் மக்களிடம் பரவி இருக்கின்றது. எப்படியோ நபியின் வழிமுறையை தெளிவுபடுத்திவிட்டோம். நாம அல்லாஹ்வை புகழுகின்ற வார்த்தைகளை தேர்வு செய்தால் குற்றம் கிடையாது என்பதை கூறிவிட்டோம். எனவே ரப்பிஷாலி சத்ரி வயசிர்லி என்ற அந்த பிரார்த்தனை உரைகளின் ஆரம்பத்திலே அதனை கூறுவதென்பது சுன்னா கிடையாது. ஒருவர் அதனை பயன்படுத்தினால் குற்றமும் கிடையாது.
ஒட்டுமொத்தத்தில் நபி அவர்களை நூறு வீதம் பின்பற்றுவதே எமது இலக்காகும். அதற்கே நாம் முன்னுரிமை கொடுக்கின்றோம். அந்த வகையில் நாமும் நபி வழியையே பின்பற்றுவதற்கு நாம் முழு முயற்சி செய்வோம். இதனைத்தான் மக்களுக்கும் நாம் உபதேசிக்கின்றோம். இருந்தாலும் உரைகளின் போது பொதுவான அல்லாஹ்வை புகழுகின்ற வார்த்தைகளை தவறில்லாத முறையில் நாம் விரும்புகின்ற வார்த்தையை பயன்படுத்தினால், நபி அவர்கள் கண்ணெதிரிலேயே இப்படி பயன்படுத்திய காரணத்தினால் அது குற்றம் என்று கூறுகின்ற அளவிற்கு நாம் வரம்பு மீறியும் சென்றுவிடக் கூடாது. இதுதான் உரைகளின் போது அல்லாஹ்வை புகழுவது, அவனை துதி செய்வது என்ற இந்த விடயத்தில் இஸ்லாமிய வழிகாட்டல் ஆகும்.